வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சூப்பர் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிகப்பு அரிசியில் செஞ்ச போஹா தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மகாராஷ்டிரியன் ரெசிபி. ரெண்டு கப் சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. கடாய் அடுப்பில் ஏற்றிட்டு கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது எண்ணெயில் வறுக்கும்போது இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒன்றுலேருந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முப்பது செகண்ட் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகாயை ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டை தட்டி இல்லைன்னா சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்தா போகா நல்லா மணமாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கின உடனே முக்கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்து உருளைக்கிழங்கு நல்லா பொன் முருகல் ஆற வரைக்கும் வதக்கணும். இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகலாம். உருளைக்கிழங்கு வதங்குற அந்த கேப்பில் நம்ம அவலை நல்லா ரெண்டு தடவை அலசிட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கோங்க. கேரட் ஆப்ஷனல் தான், நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு கேரட் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வேறு காய்கறிகள் குடமிளகா, பீட்ரூட்லாம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கழுவி ஊற வச்சுருந்த அவலை எடுத்து சேர்த்துட்டு உப்பு பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி விடணும். அப்புறம் ஒரு அரை லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு அடுப்புலேருந்து இறக்கிடலாம். லெமன் இல்லைன்னா இந்த ஸ்டெப் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி மகாராஷ்டிராவில் ரோட் சைடில் விற்கக்கூடிய ஒரு ரொம்பவே டேஸ்டியான ரெசிபி. அவங்க வெள்ளை அவல் யூஸ் பண்ணி செய்வாங்க. நான் ஹெல்த்தியாக இருக்கட்டும் சிகப்பு அவல் யூஸ் பண்ணியிருக்கேன். வெள்ளை அவல் யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே எல்லோ கலரில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.